வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இரவில் நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகிறது. பகல் நேரங்களில் உன் மனதை திசை திருப்பி வேறு எண்ணங்களை ஓடவிட்டு சமாளித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் உள்ள பயத்தையும் கசப்பான நினைவுகளையும் சற்று தள்ளி வைக்க முயற்சிக்கிறாய். ஆனால் இந்த இரவில் மட்டும் உன்னால் எதையுமே செய்ய முடியவில்லை. உறங்குவதற்கான கண்களை மூடும்போது நீ மறந்த அத்தனை நிகழ்வுகளும் உன் கண்முன்னே வந்து நிற்கின்றது. எதை மறந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த காட்சிகள்தான் உன் கண்முன்னே வந்து நிற்கின்றது. சிறிது அளவு கூட உனக்கு நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். எப்போது நீ நிம்மதியாக உறங்கினாய் என்பதை உனக்கே தெரியவில்லை. விடியல் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் விழிகள் மட்டும் உறங்க மறுக்கிறது. நினைவுகளில் அழுத்தம். இந்த கொடுமையான இரவுகளை எப்படி தவிப்பது என்று திணறிக் கொண்டிருக்கிறாய். கண்மணி, நீ எங்கே ஓடி சென்றாலும், எங்கே சென்று பதுங்கிக் கொண்டாலும் உன் நிழலானது உன்னோடு தானே இருக்கும். அது போன்றுதான் உன் நினைவுகளும். நீ எத்தனை கடலை கடந்து சென்றாலும் கூட உன் மனது நினைவுகளை உன்னோடுதான் இருக்கும். உன் மனதை கட்டுக்குள் கொண்டு வா என்று யார் வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். ஆனால் எனக்கு நன்றாகவே தெரியும் அது மிகவும் கடினம் என்று. குழந்தையே, மறக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு நீ எதை முயற்சித்தாலும் அந்த நினைவுகள்தான் மீண்டும் மீண்டும் உன் கண்முன்னே வந்து கொண்டிருக்கின்றது. விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான ஒரு நல்ல விடியல் கூடிய விரையில் வரதான் போகின்றது. குழந்தையே, நிம்மதியான உறக்கமும் நினைவுகள் அற்ற நித்திரையும் இதமான ஒரு இரவையும் நீ சந்திக்கதான் போகின்றாய். நீ இந்த ஆறு படையின் பிள்ளை. இதை மட்டும் மனதில் வைத்திரு. எவராலும் உன்னை அசைத்து விட முடியாது. யார் உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தார்களோ அவர்கள் முன்னே உன் கோபத்தை வெளிப்படுத்தாதே குழந்தையே.
அவர்களாகவே தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். குழந்தையே, உனக்கு ஆறுதல் அளிப்பதற்காக இந்த ஆறுபடை முருகன் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பான். எல்லா பாரத்தையும் என் மீது சுமத்தி உன் கடமையைச் செய். என் பிள்ளையாகவே நீ யாரிடமும் கையேந்த அவசியமில்லை குழந்தையே. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வீரவேல்.